கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணால் தான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் 4ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 22ஆம் திருநாள், பரணி நட்சத்திரம், மேஷராசி, திரையோதசி திதி, தேய்பிறை. Kanni ராசி அல்லது Kanni லக்னம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசுக்கு நிம்மதி தரும். பரணி நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் இன்றைய நாள் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறதுங்கிறது பெரிய ஒரு விசேஷமான பலன்களை கொடுக்கும். யாருக்கெல்லாம் நல்லதுன்னா உணவு சம்மந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். சினிமாக்காரங்களுக்கு நல்லாயிருக்கும். நடிகர்களுக்கு நல்லாயிருக்கும். இசை கலைஞர்களுக்கு நல்லாயிருக்கும். பெண்களுக்கு அபாரமாக இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு நல்ல விஷயத்துக்கு நிறைய செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் நிறைய ஆடம்பரமான சந்தோஷமான விஷயங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி நிறைய பேர் உணவகத்துக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் வெற்றி கொண்டாட்டத்தை காணக்கூடிய அமோகமான நாள். மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபகாரியங்களுக்காக செலவுகள், வீட்டிற்காக செலவுகள், உங்கள் ஹஸ்பண்டுக்காக செலவுகள், அதே மாதிரி உங்கள் தம்பி மைத்துனன் இவர்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு பிரயாணங்களும் இருக்கலாம். முருகப்பெருமானுடைய சந்நிதிக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வருவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவில் இருக்குது. அதனால் வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக இருக்கிறது. எடுத்த காரியங்களில் வெற்றி, பரிபூர்ணமான வெற்றி உண்டு. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் உண்டு. மிகப்பெரிய நம்பிக்கை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஒரு காலகட்டங்களில் பொதுவாக நீங்கள் நினச்சது எல்லாமே சாதனை புரிய முடியும். ஆன்மீகத்திற்காக நிறையா நாட்டத்தையும் சந்தோஷத்திற்காக நிறைய செலவுகளும் செய்யக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பெரிய ஒரு பதவிகள் வரக்கூடிய அற்புதமான நாள். நினைச்ச காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லாத்துலேயுமே லாபங்கள் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு பதவிகள் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும், சில பேர் பதவி ஏற்பு விழான்னு சொல்லுவோம், அது நடத்தக்கூடிய பிராப்தம் அற்புதமாக இருக்கிறது. நினச்சது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொதுவாகவே இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி உண்டு. கோபம் முன்கோபத்தை தவிர்ப்பது நன்று. இன்றைய நாள் வீட்டில் தாயாருடைய பேச்சுவார்த்தைகளை கேட்டு நடப்பது நன்றுன்னு சொல்லலாம். டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தவங்களுக்கு நல்லாயிருக்கும், விவசாயிகளுக்கு நல்லாயிருக்கும். மற்ற அத்தனை பேருமே ஆவரேஜாக இன்றைய நாள் ஓடும்னு சொல்லலாம். கோபதாபங்களை தவிர்ப்பது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு கோபம், தேவையில்லாத ஆக்ரோஷம், ப்ரெஷரு, டென்ஷன் எல்லாமே சேர்ந்துக்கும். இன்ஃபேக்ட் இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணுறது நல்லது. பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பணப்புழக்கம், பணம், கேஷ், லிக்விட் கேஷ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Tulam ராசி அல்லது Tulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ஏகப்பட்ட பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மனசார நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகளில் சற்று அக்கறை காட்டக்கூடிய நாள். பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கும். நினச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மனசு ரொம்ப சந்தோஷப்படும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஆர்டர் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Viruccikam ராசி அல்லது Viruccikam லக்னம் சார்ந்தவர்களுக்கு பிடிவாத குணம், அதே மாதிரி போலீஸு கேஸு வம்பு தும்பு வழக்கு சண்டைகள் எது வந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. இன்றைய நாள் நிறைய பேருக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். பகை உணர்வுகள் அதிகரிக்கும், பொறாமை உணர்வுகள் அதிகரிக்கும். ரொம்ப காரம் போட்டு சாப்பிடாதீங்க, உப்பு காரத்தை கம்மி பண்ணுறது இன்றைய நாள் நல்லது. கடன் தொல்லைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் மனசார நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம். Tanucu லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். நினைச்ச காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறும். எல்லா விதமான சந்தோஷங்களும் காணக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். இன்ஃபேக்ட் பூர்வீக சொத்துக்களிலிருந்து கைக்கு வரும். வீடு விற்று பணம் வர்றது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் சாதனை புரியக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதனால் பொதுவாகவே இது நடக்குமா நடக்காதுங்கிற கன்ஃபியூஷனே வேண்டாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. நிறைய பேருக்கு இந்த நாள் பசங்க பெரிய அளவுக்கு சாதனை புரிவீர்கள். பசங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அவங்க வீடு வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதுசாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, போர் போடுறது, விவசாயத்துக்காக நிறையா பாடுபடுறது, அதே மாதிரி புதுசாக வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஜன்னல் கதவு இதெல்லாம் வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வீங்க. தாயாருடன் பயங்கரமான சண்டை வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு பிபி, சுகர், கொலஸ்ட்ராலை கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வர்டிகோ பிரச்சனைகள், முதுகெலும்பு தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பேக் போன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அண்ணன் தம்பி சகோதரர்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது கோவப்படக்கூடாது. இதெல்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்றைய நாள் தீர்க்கமான நாள், எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். மற்றபடி இன்றைய நாள் புதுசாக ஒரு மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய ஏற்றமும் கண்டிப்பாக உண்டு உங்களுக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் எல்லா விதமான சந்தோஷங்களும் இன்றைய நாள் நீங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாய் புண்ணாகும், அதனால் கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணுங்கள். ஆல்ரெடி ஹீட் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் இன்றைய நாள் பொதுவாகவே உடம்பு முகத்தும் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பானகம் நீர்மோர் எடுத்துக்கங்க. எல்லா விதங்களையும் சந்தோஷங்கள் இருக்கும். வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் ரொம்ப கவனத்தை காட்ட வேண்டிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, யாருக்கு பேசிக்கலாக இன்றைய நாள் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் ராசி லக்னம் simmam, இரண்டாவது Tanucu, மூன்றாவது Mesam. மற்ற அனைவருக்கும் ஆவரேஜாக நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைச்சது எல்லாமே சந்தோஷமாக இருக்குது. எல்லா காரியங்களையும் வெற்றி பெற எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.